அத்தியாயம் பத்து. கல்யாணத்தை மிகவும் சிறப்பாக நடத்தி வைக்க வேண்டும் என்ற ஆசை சக்கிக்கு. நல்லபடியாக நடந்தேறும் என்றுதான் அண்டை அயலார்களும் எதிர்பார்த்தனர். செம்மன் குஞ்சு கையில் பணம் இருக்கிறது. கருத்தம்மா அவனுடைய மூத்த பெண். எனவே திருமண வைபவம் சிறப்பாக நடைபெறாமல் இருப்பதற்கு காரணம் எதுவும் இல்லை. ஆனால் செம்மன் குஞ்சு அதற்கு தயாராக இல்லை. கருத்தம்மாவுக்கு நகை போட்டதில் கொஞ்சம் பணம் ஏற்கனவே கரைந்து விட்டிருந்தது. கல்யாணத்தை ரொம்பவும் எடுப்பாக நடத்த கைவசம் போதிய பணம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தான். ஆனால் எப்படியும் கொஞ்சம் பணம் செலவாகாமல் இருக்குமா? இது பற்றி பேசிக் கொண்ட போது செம்மன் குஞ்சுவுக்கும் சக்கிக்கும் சண்டை மூண்டது. கருத்தம்மா மத்தியஸ்தம் செய்து வைத்தாள். இந்த நிகழ்ச்சி அவளுக்கு மனவேதனையை கொடுத்தது. அவள் காரணமாக சண்டை அடிக்கடி மூண்ட வண்ணம் இருக்கிறது. எப்படியும் கல்யாணம் நடந்துவிட்டால் போதும் என்றாகிவிட்டது. அவள் காரணமாக என்னென்ன தொல்லைகள் எல்லாம் ஏற்படுகின்றன. அவளால் தாய் தந்தையருக்கும் சுற்றத்தினருக்கும் எத்தனை சிரமம், வேதனை. இன்னும் யார் யாருக்கெல்லாம் அவள் தொல்லை தந்து கொண்டிருக்க போகிறாளோ. துறையரையனை அழைத்து கொண்டு வர வேண்டும். அவர் வந்த பின்தான் சம்பிரதாய சடங்குகள் ஆரம்பமாகும். வெற்றிலை, புகையிலை, பணம் எல்லாம் காணிக்கை வைத்து அவரை அழைத்தான் செம்மன் குஞ்சு. அவருடைய சம்மதமும் கிடைத்து விட்டது. அரையன் மிகவும் சந்தோஷப்பட்டார். பொழுதோடு கல்யாணத்துக்கு வந்து சேருவதாக சொன்னார் அவர். கல்யாண நாள் விசேஷ ஏற்பாடுகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் செலவு செம்பன் குஞ்சுவின் திட்டத்தை தாண்டி சென்று விட்டது. முன்னதாகவே வந்துவிட்டார் துறை அரையன். திருக்குன்ற புழையிலிருந்து பத்து பதினைந்து பேர் வந்திருந்தனர். அவர்களில் ஒரு பெண் கூட இல்லை. அழைத்து வருவதற்கு ஒருத்தி கூட கிடைக்கவில்லையா பழனிக்கு? சொந்தத்தில் ஒரு பெண் கூட இல்லையா? பெண்களின் வம்பு பேச்சில் இந்த விஷயம் அடிபட்டது. பழனிக்கு சொந்தக்காரர்கள் என்று யாருமே கிடையாது என்பது எல்லோரும் அறிந்த சங்கதிதான். பத்து பதினைந்து ஆண் பிள்ளைகள் தடதடவென்று ஏறி வந்தபோது சம்பந்தியாக ஒரு பெண் பிள்ளை கூட வரவில்லை என்பது ஒரு பெரிய குறையாகப்பட்டது அவர்களுக்கு. சக்கிக்கும் இது குறையாகத்தான் பட்டது. மனதில் இருப்பதை அடக்க முடியாமல் நல்ல பெண் வாய்விட்டு சொன்னாள், அக்கம் பக்கத்திலிருந்து ஒரு பொம்பளைய கூட இழுத்துக்கிட்டு வந்திருக்கப்படாதா? காளி குஞ்சுவும் அதை ஆமோதித்தாள். குஞ்சு பெண் கேட்டாள், இது என்ன ஆம்பளைகளோட ஒத்தைக்கு ஒருத்தியா ஒரு பொம்பளைய யாரு அனுப்பி வைப்பாங்கன்னு கேக்குறேன். அவங்கதான் என்ன செய்வாங்க என்றாள் லட்சுமி. இது எந்த ஒரு வழக்கம்னு கேக்குறேன். பொண்ணை கூட்டிக்கிட்டு போகணும்னா பொம்பளைங்க வரணும், அதுதான் வழக்கம் என்றாள் நல்ல பெண். இவ்வாறு பெண்கள் பேசிக் கொண்டதில் அரையும் குறையுமாக சில வார்த்தைகள் சக்கி காதிலும் விழுந்தன. சக்கிக்கும் அவர்கள் பேச்சு நியாயமாகத்தான் பட்டது. ரொக்க பணத்தை கட்டி வைக்க வேண்டிய சடங்கு ஆரம்பமாயிற்று. தொகை வரையறுத்து சொல்ல வேண்டியவர் துறையரையன். அந்த சடங்கு முடிந்த பிறகுதான் கல்யாணம்.
துறையரையன் பழனியையும் அவரது கூட்டாளியையும் அழைத்தார். அவர் என்ன சொல்ல போகிறாரோ என்று எல்லோரும் காதை கூர்மையாக்கி கொண்டு நின்றனர். அரையன் சொன்னார், ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய் கட்டி வை. மாப்பிள்ளை வீட்டார்களுக்கு தூக்கி வாரி போட்டது. இவ்வளவு பெரிய தொகைக்கு ஆணை பிறக்கும் என்று அவர்கள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அந்த தொகை அதிகம் என்றுதான் எல்லோருக்கும் பட்டது. ஒரு வலைக்காரன் கல்யாணத்திற்கு தான் இத்தனை பெரிய தொகை கட்டச் சொல்வது வழக்கம். யாரும் பேசாமலே பொழுது நகர்ந்து கொண்டிருந்தது. மாப்பிள்ளை வீட்டார்களில் ஒரு முக்கியஸ்தர் வினயமாகவும் அதே சமயம் ஆண்மையுடனும் பேச ஆரம்பித்தார். நீங்க வித்தியாசமா எடுத்துக்கிடப்படாது. நாங்களும் துறை அறையா இருக்கிற ஒரு துறையில இருந்துதான் வந்திருக்கோம். இவ்வளவு பணம் கட்டி வைக்கணும்னு சொன்னீங்க, அதுக்கு விரோதமா பேசல. ஆனா சொல்லு சொல்லு, என்ன விஷயம் அதை சொல்லு என்றார் துறையரையன். பணம் இவ்வளவு கட்டணும்னு சொல்றதுக்கு துறையரையருக்கு அதிகாரம் உண்டு. ஆனா மாப்பிள்ளை பையன்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்னு எனக்கு படுது. இந்த விஷயத்துல இம்புட்டு தூரம் கேட்க என்ன இருக்குன்னு கேக்குறேன். அச்சுதன் என்பவனும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அவனுடைய துறையிலும் பேரும் புகழும் கொண்ட அரையன் ஒருவர் இருக்கத்தான் செய்கிறார். அச்சுதன் சொன்னான், அது கேட்டு தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம்தான். என்ன இருக்குதான் கேட்டு தெரிஞ்சுக்கிட? இந்த கல்யாணத்தை நடக்காம அடிக்கணும்னு உங்க எண்ணம் போல இருக்கு. அச்சுதன் மிதமிஞ்சி பேசிவிட்டான். அரையன் அவனிடம் சல் என்று விழுந்தார். அவர் மீது பெரும் பழி ஒன்றை சுமத்தி விட்டான் அவன். அச்சுதன் தான் ஏற்கனவே சொன்னதை மேலும் விளக்கி பேசினார். மாப்பிள்ளை பையனிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமலே கட்ட வேண்டிய தொகையை வரையறுத்து சொல்லிவிட்டால் போதிய பணம் கைவசம் இல்லாத பட்சத்தில் கல்யாணம் தடைப்பட்டு நின்று விடாதா? இதை எண்ணித்தான் அத்தனையும் பேசினான் அச்சுதன். துறையரையன் கேட்டார், இந்த தொகையை கூட கட்ட முடியாத போக்கத்து போன பிச்சைக்காரங்களா நீங்க? அவர் அவர்களுடைய துறை அரையன் அல்ல. ஆனாலும் இன்னொரு துறைக்கு அரையனாக இருப்பவர் அவர். பிச்சைக்காரன் என்று ஏச்சை கூட பொறுத்துக் கொள்ளலாம். இன்னும் ஒருபடி மேலே சென்று வைத்தாலும் பொறுத்துக் கொள்ள வேண்டியதுதான். ஆனால் அதோடு அடங்கி ஒடுங்கி விடாமல் அச்சுதன் மேலும் சில விஷயங்களை சொல்ல முனைந்தார். துறை அரையனோ இப்போது செம்மன் குஞ்சுவை பார்த்து கேட்டார், செம்மங்குஞ்சு, எழுபத்தஞ்சு ரூபாய் பணம் கூட கட்டுறதுக்கு வக்கில்லாதவங்களுக்கா நீ பொண்ணை தூக்கி கொடுக்க போற? பெண்கள் கூட்டம் இந்த கேள்வியை வெகுவாக ரசித்தது. சொல்ல போனால் ஒவ்வொருவருடைய மனதிலுமே எழுந்த கேள்விதான் இது. வீடு வாசலோ சொந்தக்காரர்களோ இல்லாத ஒருவனுக்கு பெண்ணை கொடுப்பது பற்றி துறையைச் சேர்ந்த எல்லா பெண்களுக்கும் வருத்தம்தான். அவர்கள் எல்லாரும் செம்மன் குஞ்சுவை குறை சொன்னார்கள். இப்போது அரையன் செம்மன் குஞ்சுவின் முகத்தை பார்த்தே அதை கேட்டதும் அவர்களுக்கு மிகுந்த திருப்தி ஏற்பட்டது. இதுவரை யாரும் அப்படி கேட்கவில்லை. செம்மன் குஞ்சு மௌனமாக நின்று கொண்டிருந்தான். அச்சுதன் தான் பேசினான். பெரியவரே, நீங்க சொன்னது ரொம்ப சரி. நாங்க போகத்து போனவங்க தான். நாங்க யாருமே பழனிக்கு சொந்தக்காரங்க இல்ல, ஒரு துறையை சேர்ந்தவங்க, அவ்வளவுதான். அதுதான் கட்டி வைக்கிற பணத்தை பத்தி முதல்ல ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்னு சொன்னோம்.
அச்சுதன் பழனியின் வரலாற்றை விளக்கி கூறினான். அவன் சொல்வதை கேட்டுக் கொண்டிருந்த பெண்கள் கருத்தம்மாவை எண்ணி வருத்தப்பட்டனர். இதைவிட அவளை கடலில் தூக்கி போட்டிருக்கலாம் என்று கூட சில பெண்கள் முணுமுணுத்தனர். இத்தனைக்கு பிறகும் துரை அரையன் விட்டு கொடுத்து பேச தயாராக இருக்கவில்லை. அட, எல்லாம் சரிதான், ஆனா பையன் நிலைமைக்கு ஏத்தாப்புலதான் பணம் கட்டுறது வழக்கமோ? அந்த விளக்கம் கிடையாது என்பதை அச்சுதனும் ஒப்புக்கொண்டார். ஜோரான பொண்ணு அவ, அவ வேணுமானா அதுக்கு ஏற்பட்ட பணத்தை கட்டி வைக்கணுமா? மாப்பிள்ளையுடன் வந்தவர்களில் ஒருவன் ஏதோ முணுமுணுத்தான். ஆரம்பத்திலிருந்தே அரையனுடைய பேச்சு கொஞ்சமும் பிடிக்காமல் தவித்துக் கொண்டிருந்தான் அவன். வெறுப்பை அடக்க முடியாமல் போன போது அவன் தன்னை மறந்து ஏதேதோ முணுமுணுத்தான். அவனை பார்த்து கேட்டார் அரையன், என்னடா நீ முணுமுணுத்துக்கிட்டே இருக்க? அதற்கு அவன் ஒன்றும் சொல்லவில்லை. சொல்லுடா என்று அரையன் மீண்டும் அதட்டினார். அவனும் தான் எண்ணியதை சொல்லி விடுவது என்ற முடிவுக்கு வந்தான். அல்லது அதை சொல்ல வேண்டும் என்ற உத்தேசம் ஏற்கனவே அவன் மனதில் இருந்திருக்கலாம். கல்யாணம் தடைப்பட்டு நின்றுவிட வேண்டும் என்ற விஷம புத்தி அவனுக்கு கிடையாது என்று யாரால் சொல்ல முடியும்? துறை அரையனுக்கு எதிராக ஒரு அறைகூவல் விடுப்பது போல் அவன் சொன்னான். உங்க ஜோரான பொண்ணுக்கு சீரையெல்லாம் வெளியில பேசப்படாது. ஆமா. என்ன சொல்ல, உங்க துறை அழிஞ்சு போகாம இருக்கத்தான் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி போடணும்னு பாக்குறீங்க. எங்க துறை அழிஞ்சு மண்ணா போனா போயிட்டு போகட்டும், அப்படித்தானே? சரி, அது போனா போயிட்டு போறதுன்னு வச்சுக்கிட்டாலும் எந்த ஊர்லயும் வழக்கம் இல்லாத பணத்தையும் பையங்காரன் கட்டணுமாக்கும். ரொம்ப அழகுதான் போங்க. எல்லோரும் திடுக்கிட்டு போய்விட்டனர். மறைமுகமாக எதை குறிப்பிடுகிறான் அவன்? நின்ற நிலையிலேயே தடால் என்று கீழே சாய்ந்தாள் சக்கி. கருத்தம்மா அவளை தாங்கி பிடித்துக் கொண்டாள். அம்மா என்று அதிபயங்கரமாக கூச்சலிட்டாள் அவள். அந்த கத்தலை கேட்டு பெண்கள் எல்லோரும் வீட்டுக்குள் ஓடிச் சென்றனர். சக்கிக்கு நினைவு தவறிவிட்டது. செம்மன் குஞ்சு பித்து பிடித்தவன் போல் அங்கும் இங்கும் ஓடினான். சக்கி அணு அணுவாக செத்துக் கொண்டிருக்கிறாள் என்று தோன்றிவிட்டது அவனுக்கு. கூட்டமும் மெதுவாக கலைய ஆரம்பித்தது. மணப்பெண்ணை குறை கூறி பேசிய ஆசாமியிடம் விஷயம் என்ன என்று பலர் தூண்டி தூண்டி கேட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அப்படி பேசியது பெரும் தவறு என்று சொல்லி பழித்தனர். ஆனால் அவனோ சிறிதும் அசையவில்லை. அவன் மனதில் ஏதோ ஒரு வீம்பு. இந்த பாருங்க, நான் இந்த கடற்கரைக்கு எத்தனை தரமோ வந்து போனவன், எனக்கு எல்லா கதையும் தெரியும் என்றான் அவன். கருத்தம்மாவின் வாழ்க்கையில் ஏதோ பயங்கர ரகசியம் ஒன்று இருக்கிறது என்ற எண்ணம் யாருக்குமே ஏற்படுவது இயற்கைதானே. இருந்தாலும் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அப்போது யாரிடமும் எழவில்லை. எப்படியாவது அவன் வாயை மூடிக்கொண்டிருந்து விட்டால் போதும் என்றிருந்தது.
மாப்பிள்ளையும் அவனைச் சேர்ந்தவர்களும் வந்திருக்கிற வேளையிலா? பல்லை நர நரவென்று கடித்தவாறு அச்சுதன், டேய் வாயை மூடிக்கிட்டு இருந்து தொலை என்று உரக்க கத்தினான். சக்கிக்கு நல்ல பெண்ணும் காளி குஞ்சுவும் சிருஷ்டி செய்தனர். சக்கி கண்ணை திறந்து பார்த்தாள். கருத்தம்மா என்று அலறியபடி அவள் கழுத்தை கட்டி கொண்டு அழுதாள். மீண்டும் நினைவு தவறிவிட்டது. பெண்கள் கருத்தம்மாவை தேற்றினார்கள். சக்கியை தக்கபடி கவனித்துக் கொண்டனர். சக்கிக்கு கொஞ்சம் ஆசுவாசம் ஏற்பட்ட போது செம்பன் குஞ்சு அச்சுதனையும் பழனியையும் தன் அருகே அழைத்து பேசினார். அவனே அவர்கள் கட்டி வைக்க வேண்டிய பணம் எழுபத்தைந்து ரூபாயையும் கொடுக்க தயாராக இருந்தான். அவர்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு கட்டி வைத்து விட்டால் போதும். பழனி ஒப்புக்கொண்டான். அச்சுதனும் ஆட்சேபனை எதுவும் தெரிவிக்கவில்லை. பழனி பணத்தோடு பந்தலில் நுழைந்தான். அப்போது சலசலப்பு சற்று தணிந்தது. பப்பு சொன்ன வார்த்தைகள் கூட எல்லோருடைய நினைவிலிருந்தும் மறைந்து விட்டன போல் இருந்தது. பழனி பணத்தை கட்டி வைத்தான். வழக்கப்படி அதில் ஒரு பங்கை துரையரையன் எடுத்துக் கொண்டார். மீதி பணத்தை அவர் செம்பன் குஞ்சு கையில் கொடுத்தார். இந்த அளவுக்கு கலைபரம் நடந்தும் கூட முகூர்த்த காலம் தாண்டி இருக்கவில்லை. சடங்குகள் ஆரம்பமாயின. சக்கிக்கு இப்போது எழுந்து உட்கார முடியும். ஆனால் தலை சுற்றி கொண்டிருந்தது. சில சமயம் உட்கார்ந்திருக்கையிலேயே கண்களில் இருள் புகுந்து மறைக்கும், காது அடைக்கும், உட்கார்ந்து கொண்டிருக்க முடியாதபடி சோர்வு தட்டிவிடும். மணப்பெண்ணை பந்தலுக்கு அழைத்துக் கொண்டு வந்தனர். மூப்பர் முன்னின்று திருமணத்தை நடத்தி வைத்தார். தாலி கட்டும் வைபவம் முடிந்தது. உடைகளும் வழங்கப்பட்டன. பழனியின் கையை பிடித்து கருத்தம்மாவின் கைக்குள் வைத்தார் மூப்பர். கருத்தம்மாவின் கரத்தை அவர் தொட்ட போது அவள் கையை பின்னால் இழுத்துக் கொண்டாளோ என்ற சந்தேகம் செம்பன் குஞ்சுவுக்கு தோன்றிற்று. அவள் பழனியின் கையை இறுக பிடித்துக் கொண்டதாக தெரியவில்லை. அவள் கை மேல் அவன் கை இருந்தது, அவ்வளவுதான். கருத்தம்மா மனதில் என்னென்ன அப்போது எண்ணிக்கொண்டாளோ? பழைய நினைவுகள் அவள் சிந்தையில் ஓடியிருக்கத்தானே வேண்டும். மூப்பர் சொன்னதையெல்லாம் ஒரு எந்திரம் போல் அவள் செய்து கொண்டிருந்தாள். பெண்களின் கைத்தாங்கலில் சக்கி பந்தலுக்கு வந்தாள். ஆனால் முகூர்த்த சமயத்தில் அவளுக்கு மறுபடியும் நினைவு தப்பிவிட்டது. இவைகளெல்லாம் அமங்கலமான அறிகுறிகள் என்று சில பெண்கள் பேசிக் கொண்டார்கள். அந்த எண்ணம் ஏற்படுவது இயற்கைதானே. மீண்டும் சக்கி கண்ணை விழித்து பார்த்தாள். பூரண ஓய்வு எடுத்துக்கொண்டு விட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சிலர் ஆலோசனை தெரிவித்தார்கள். விருந்து நடந்து கொண்டிருந்த சமயத்தில் மற்றும் ஒரு குழப்பம் விளைந்தது. சில பெண்கள் சாப்பிடாமலே எழுந்து சென்று விட்டனர். பழனியின் ஜாதியை பற்றிய சர்ச்சை கிளம்பியதுதான் காரணம். மாப்பிள்ளையுடன் வந்து வாயை காட்டிக் கொண்டிருந்த பப்புவும் இதில் சேர்ந்தான்.
ஆனால் இந்த நிகழ்ச்சிகள் ஒன்றும் செம்மன் குஞ்சுவின் மன உறுதியை குலைத்து விடவில்லை. திடீரென்று அவன் துரை அரையன் முன்னால் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று மன்றாடினான். சக்கியின் உடல்நிலை படு மோசமாக இருந்தது. கருத்தம்மாவோ அன்று வரை அந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்பியவளே அல்ல. இப்போது அவள் தன்னந்தனியாக அடுத்த ஊருக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. அதோடு மாப்பிள்ளையுடன் பெண்கள் யாரும் வரவில்லை. இந்த சூழ்நிலையில் கருத்தம்மா உடனடியாக போகாமல் இருந்தால் அதில் பல சௌகரியங்கள் உண்டு. அவசியம் என்றால் பழனி அங்கேயே சில நாட்கள் தங்கி இருக்கலாமே. கருத்தம்மா சென்று விட்டால் செம்மன் குஞ்சுவின் வீடு சர்வ குழப்பத்தில் ஆழ்ந்து போய்விடும். படுக்கையில் விழுந்து விட்டவளை ஏன் என்று கேட்பதற்கோ கஞ்சி காய்ச்சி கொடுப்பதற்கோ நாதி இல்லை என்றாகிவிடும். செம்மன் குஞ்சு பைத்தியம் பிடித்தவன் போல் ஆகிவிட்டான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அரையன் சொன்னார், செம்மங்குஞ்சு, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அவங்க கல்யாண பொண்ணை கூட்டிக்கிட்டு போகணும்னு சொன்னா வேண்டாம்னு நம்மளால தடுக்க முடியுமா? நீங்க ஒரு வார்த்தை சொன்னா அவங்க கேட்பாங்க. அரையன் சிரித்தார். அவங்க திருக்குன்ற புள்ளையை சேர்ந்தவங்க, பொல்லா பயலுக அத்தனை பேரும். நீயே பாத்துக்கிட்டு இருந்தியே. அரையனை தவிர செம்மன் குஞ்சுக்கு வேறு யார் துணை? கருத்தம்மா சென்று விட்டால் அப்புறம் அந்த வீட்டின் கதி என்ன? அரையன் அழுத்தமாக சொல்லிவிட்டால் அவர்கள் தட்ட மாட்டார்கள் என்றான் செம்மன் குஞ்சு. சாப்பாட்டை முடித்துக் கொண்டு எல்லோரும் வெற்றிலை பாக்கு வாங்கிக் கொண்டனர். விருந்தாளிகள் எல்லோரையும் வழி அனுப்பி வைக்க வேண்டும் என்றான் அச்சுதன். கருத்தம்மா சக்கியின் அருகே அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். தான் அவசர வேலைகளில் ஈடுபட்டிருப்பது போல் செம்மன் குஞ்சு பாவனை காட்டிக் கொண்டிருந்தான். அவசியம் இல்லாமலே அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தான். தங்களுக்கு விடை தந்து அனுப்பி வைக்க வேண்டும் என்பதை அச்சுதன் மீண்டும் நினைவுறுத்தினான். மூன்றாவது முறையும் அவன் சொன்னபோது செம்மன் குஞ்சுவால் நழுவி செல்ல முடியவில்லை. அப்போது அரையன் அச்சுதனை பார்த்து கேட்டார், இந்த பாரு, இன்னைக்கே பெண்ணை கூட்டிக்கிட்டு போயிடணும்னு நினைக்கிறீங்களா? இப்படி ஒரு கேள்வி எழும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. சட்டென்று என்ன பதில் சொல்வது என்பதும் அச்சுதனுக்கு தெரியவில்லை. அரையன் அவன் வாயை பார்த்து கொண்டிருந்தார். அச்சுதன் கேட்டான், நீங்க என்ன இப்படி கேக்குறீங்க? என்னடா கேக்குறேன்? கல்யாணம் முடிஞ்ச பிறகு பொண்ணை விட்டுவிட்டு போறதுண்டா? கல்யாணமான பெண்ணை அவள் வீட்டோடு விட்டுவிட்டு செல்வது உசிதமல்ல என்பது அரையனுக்கும் தெரியும். அப்படி செய்ய வேண்டும் என்று ஆணை ஒன்றும் பிறப்பித்து விட முடியாது. செம்மன் குஞ்சுவின் குடும்ப நிலையை அரையன் விளக்கமாக எடுத்துச் சொன்னார். அவர்களுக்கும் அது தெரியும். அரையன் கேட்டார், அவ தாயார் எழுந்து உட்கார்ந்த பிறகு கூட்டிக்கிட்டு போன போதாதா? ஆனால் மாப்பிள்ளை பையன்தான் இதை தீர்மானிக்க வேண்டும். அச்சுதன் அந்த பதிலை சொல்லி தப்பித்துக் கொண்டான். தன்னுடைய பேச்சுக்கு வலு ஏற வேண்டும் என்ற எண்ணத்தில் அரையன் சொன்னார், பொண்ணு கையோட கூட்டிக்கிட்டு தான் போகணும்னு பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு ஒன்னும் யோகியதை கிடையாது உங்களுக்கு.
அச்சுதன் கேட்டான். அது என்ன ஒரே அடியா அப்படி சொல்லி போட்டீங்க? இல்ல, பொண்ணை கூட்டிக்கிட்டு போகணும்னா நீங்களும் ஒரு பொம்பளைய அழைச்சுக்கிட்டு வந்திருக்கணும், அதுதான் வழக்கம். அச்சுதன் சவுக்கால் அடித்தது போல் திருப்பி கேட்டான். அப்படி கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு ஒரு பொம்பளை கூட இல்லாதவனுக்கு எதுக்கு பொண்ணை தூக்கி கொடுத்தீங்களா? ரொம்பவும் கோபப்பட்டது போல் துரை அரையன் பாவனை காட்டினார். நீ என்ன என்கிட்ட விவாதத்துக்கு வந்திருக்க? அச்சுதன் வாயை மூடிக்கொண்டு விட்டான். இனிமேல் இது பற்றி முடிவாக ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியவன் பழனிதான். அவனை பேசிக் கொள்ளட்டும் என்று அச்சுதனும் சும்மா இருந்தான். தான் சொல்வதை பழனி ஏற்றுக்கொள்வான் என்று அரையன் எண்ணினார். பொழுது நகர்ந்து கொண்டிருந்தது. ஒருவராவது வாயை திறக்கவில்லை. அச்சுதன் நேரமாகிறது என்று அவசரப்படுத்தினான். பழனி அங்கேயே சில நாட்கள் தங்குவதுதான் நல்லது என்றார் துரை அரையன். அதற்கு யாருமே பதில் சொல்லவில்லை. பதில் சொல்ல வேண்டியவன் பழனிதான். அச்சுதன் பழனியிடம் சொன்னான், தம்பி என்ன சொல்ற சொல்லு, எங்களுக்கு போக நேரமாச்சு. பழனி தயங்கினான். என்ன சொல்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. அங்கு நடந்த சம்பாஷணையை முதலிலிருந்து அவன் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். ஆனால் அவனால் எந்தவித முடிவுக்கும் வர முடியவில்லை. ஒரு கால் சுயமாக அவனால் ஒரு முடிவுக்கும் வர முடியாதோ என்னவோ. இருந்தாலும் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக அவன் எண்ணவில்லை. இதன் காரணமாக அவன் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு விடவில்லை. அச்சுதன் மிகுந்த வெறுப்போடு சொன்னான், ஏதாவது ஒண்ணு வாயை திறந்து சொல்லி தொலை, ஏன் பொழுத பாழாக்கிக்கிட்டு நிக்கிற? இவ்வாறு கத்திவிட்டு அவனை மேலும் பலவிதமாக குறை கூறினான் அச்சுதன். அவனுடைய கல்யாணத்துக்கு வந்ததால் மிகவும் வேண்டியவர்களுடனேயே மனஸ்தாபம் கொள்ளும்படி ஆகிவிட்டதாம். பழனியின் வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வருமோ என்று செம்மன் குஞ்சு ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். பழனி மிகவும் நல்லவன், சாது, அவன் கைவிட மாட்டான். அதோடு அவளை கையோடு அழைத்துச் சென்று ஆக வேண்டிய காரியமும் ஒன்றுமில்லை. இந்த உலகில் எந்த இடமும் பழனிக்கு சொந்தம்தான். எல்லா இடமும் அவனுடைய வீடுதான். கூட வந்திருப்பவர்களை அனுப்பி வைத்துவிட்டு பழனி அங்கேயே தங்குவான் என்றுதான் செம்மன் குஞ்சு எண்ணினான். அச்சுதன் மீண்டும் கத்தினான், ஏதாவது சொல்லி தொலை. பழனி அச்சுதனின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். பிறர் முகங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வந்தான். எந்த முகக்குறியும் அவனால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. நான் பொண்ண கையோட கூட்டிக்கிட்டு போக போறேன். செம்பன் குஞ்சுவுக்கு தூக்கி வாரி போட்டது. இப்படி சொல்வான் என்று அவன் எண்ணவே இல்லை. பழனி இப்படி தன்னை கத்தரித்துக் கொண்டு பேசுவான் என்று அவன் எதிர்பார்க்கவும் இல்லை. நெஞ்சில் அடித்துக் கொண்டே செம்மன் குஞ்சு கெஞ்சினான். ஐயா, நீ என் ராசா இல்ல, அந்த பொம்பளை படுத்து கிடக்கிறத போய் ஒரு தரம் பார்த்துவிட்டு வா, அப்புறம் சொல்லு. உன்னையும் ஒரு தாய்தானே பெற்றெடுத்தாள் என்றும் சேர்த்து கேட்டால்தான் அவன் மனதில் இருந்த கேள்வி முழுமை பெறும். ஆனால் செம்மன் குஞ்சு அதை மனதுள் அடக்கிக் கொண்டான். செம்மன் குஞ்சுவின் வேண்டுகோள் பழனியின் மனதை தொட்டதாகவே தெரியவில்லை. தனது முகத்தால் ஏதாவது குறிப்புணர்த்துவான் என்று எண்ணி பழனி அப்போதும் அச்சுதனின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவனால் ஒன்றும் தெரிந்து கொள்ள முடியவில்லை.
பெண்ணை கையோடு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற அபிப்பிராயம்தான் அவனுக்கு இருக்கும் என்று பழனி எண்ணிக்கொண்டான். பழனி மீண்டும் ஒரு முறை சொன்னான், கூட்டிக்கிட்டு தான் போக போறேன். சிறிது நேரத்துக்கு பின் பழனிக்கு ஒரு தெளிவு பிறந்தது. அவன் தனது நிலையை எடுத்து விளக்கினான். அவனுக்கு வீடோ வாசலோ இல்லை. குடியும் குடித்தனமுமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவன் கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறான். இனிமேல் தான் குடும்ப வாழ்க்கையை துவக்க வேண்டியதாக இருக்கிறது. கல்யாணம் செய்து கொண்ட பின் பெண்ணை அவள் வீட்டில் விட்டு போவது அவனுக்கு உசிதமாகப்படவில்லை. இன்னும் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. எதையும் ஒத்தி போட்டு நாளை கடத்துவதில் அவனுக்கு விருப்பமில்லை. அதுதான் நான் சொல்லுதேன், பொண்ணை கூட்டிக்கிட்டு போகணும்னு. பழனி இவ்வளவு சொன்னதே ஆச்சரியம்தான். தீர யோசித்து பார்த்த பின் தான் அவன் பேசினான். தனது முடிவு தனது நண்பர்களுக்கும் ஏற்ற ஒன்றாக இருக்கும் என்று அவன் மனதுக்கு பட்டது. ஆனால் செம்பன் குஞ்சு இதை எப்படி வாங்கிக் கொண்டான் என்பதை யாருமே கவனிக்கவில்லை. கல் நெஞ்சம் கூட உருகி விடும்படி கெஞ்சினான் செம்பன் குஞ்சு. இந்த பாரு, நான் சின்ன வயசுல இருந்தே அவளை வளர்த்தி எடுத்தவன். நான் சொல்றேன் கேளு, நாளைக்கு நீயும் ஒரு அப்பனாகத்தான் போற, அதை மறந்துடாத. பழனியின் மனம் மாறிவிடவில்லை. ஒருவேளை அச்சுதனும் கூட்டாளிகளும் செம்மன் குஞ்சு சொல்வதை ஒப்புக்கொண்டிருந்தால் அவன் ஆட்சேபனை சொல்லாமல் இருந்திருப்பானோ? துறை அரையன் மனசு உருகிவிட்டது. எப்படிப்பட்ட கல் நெஞ்சம் படைத்தவனும் கண்ணீர் சிந்தி விடுவான். அச்சுதனும் செம்பன் குஞ்சுவுக்காக இறங்கினானோ என்னவோ, அதை அவன் வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருக்கிறானோ என்னவோ. அரையனுக்கு கூட கோபம் வந்தது. அரையன் சொன்னார், அவன் அப்படித்தான் பேசுவான். அவன் வீட்டுல வளர்ந்தவன் இல்ல. அம்மா அப்பான்னு சொன்னா என்ன அர்த்தம்னு அவனுக்கு தெரியாது. பாசம் வந்தவன்னு சொல்றமே, அது வீடும் குடியுமா இருந்தா தான் தெரியும். கடற்கரையில வளர்ந்தவனுக்கு எப்படி அந்த புத்தி வரும்? சற்று நேரத்துக்கு பின் அரையன் செம்மன் குஞ்சுவை பார்த்து சொன்னார், இப்படிப்பட்டவனுக்கு பொண்ணை தூக்கி கொடுத்து விட்டியே, உன் புத்தியத்தான் சொல்லணும். செம்மன் குஞ்சு அதை வாய்விட்டு ஆமோதிக்காத குறைதான். வாய்விட்டு சொல்லிவிட வேண்டும் என்றும் அவன் எண்ணினான். முதன் முதலில் பழனியை சந்தித்த போது அவன் உள்ளத்தில் இப்படி ஒரு பேய் குணம் பதுங்கி கிடக்கும் என்று அவன் எண்ணவே இல்லை. வீடு வாசல் இல்லாமல் அனாதையாய் வளர்ந்த குறைதான் என்று துறை அரையன் சொன்ன சொல் சரிதான் என்றே செம்பன் குஞ்சுவுக்கும் பட்டது. இப்போது இந்த புத்தியை காட்டுகிறவன் எதிர்காலத்தில் எப்படி எப்படி இருக்க போகிறானோ? பெண்ணை அவனுக்கு கட்டி கொடுத்தது கூட தவறு என்ற எண்ணம் செம்மன் குஞ்சுவுக்கு ஏற்பட்டு விட்டதோ? கல்யாணம் நடந்து முடிந்த அன்றே அந்த எண்ணம் பிறந்து விடுவதா? அன்புணர்ச்சி சற்றும் இல்லாதவன். வெகு விரைவில் அது வெளியாகிவிட்டது. அங்கு நடந்ததை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அச்சுதன் புதிய யோசனை ஒன்று கூறினான். ஏய், எதுக்குடா ஏச்சும் பேச்சும் கேட்டுக்கிட்டு இருக்க? உன்னோட வரவேண்டியது அந்த பொண்ணு, அதை கூப்பிட்டு கேட்டுவிடு, அவ சொல்லட்டுமே. இந்த யோசனை செம்பன் குஞ்சுவுக்கு சிறிது ஆசுவாசத்தை தந்தது. இதில் பழனிக்கும் ஒரு நிம்மதி பிறந்திருக்கலாம். துறை அரையனும் இந்த யோசனையை ஏற்றுக்கொண்டார். அவர் சொன்னார், அது ரொம்ப சரி, அவ சொல்லட்டும், அவளை கூட்டிக்கிட்டு வாங்க. செம்மன் குஞ்சு கருத்தம்மாவை அழைத்தான். அவள் தாயின் அருகே உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அழுது அழுது முகம் வீங்கி ஈரம் கசிந்திருந்தது. அவள் கதவருகே வந்து நின்றாள். அரையன் அவளை பார்த்து கேட்டார், ஏமா, நீ உன் தாயார இந்த நிலையில போட்டுவிட்டு போக போறியா, இல்ல இங்கே இருக்க போறியா? உன் அப்பனுக்கு சோறு பொங்கி போட கூட ஆள் இல்லைங்கிறது உனக்கு தெரியுமே. கல்யாணம் முடிச்சுட்டா புருஷன் கையை புடிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான் நியாயம். இருந்தாலும் நீதான் அதை தீர்மானிக்கணும். கருத்தம்மா என்ன பதில் சொல்வாள்? தீர்மானமாக ஒரு முடிவுக்கு வர வேண்டிய மனத்தெம்பு இல்லை அவளுக்கு. ஊரை விட்டு செல்ல போகிறோம் என்பதற்காகவே எல்லோரிடத்திலும் விடைபெற்றுக் கொண்டு விட்டாள் அவள். அந்த கடற்கரையினிடத்திலும் விடைபெற்றுக் கொண்டு விட்டாள். அவளுக்கு உள்ளூர பயம். எதிர்கால வாழ்வை எண்ணி பார்க்கிற பொழுது பயம் மனதை கவ்வுகிறது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் ஊரை விட்டு ஓடி விடுவது என்ற தீர்மானத்தில் தயாராக நின்று கொண்டிருக்கிறாள் அவள். அந்த நாளும் வந்து சேர்ந்து விட்டது. ஆனால் இப்போதோ தாயார் படுக்கையோடு படுக்கையாய் கிடக்கிறாள். தகப்பனை கவனிக்கவும் ஒருவரும் இல்லை. அவள் அழுதாள். பேசக்கூட தெம்பில்லை அவளுக்கு. அவள் என்ன பதில் சொல்ல போகிறாள் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலுடன் எல்லோரும் காத்துக் கொண்டிருந்தனர். அரையன் சொன்னார், பாவம், அவ என்ன பதில் சொல்லுவா? இருந்தாலும் அவதானே இதை தீர்மானிக்கணும். தாயின் அருகே சென்று அவள் முகத்தோடு தன் முகத்தை சேர்த்து கொண்டு ஏங்கி ஏங்கி அழுதாள் கருத்தம்மா. சக்கியும் கூடவே அழுதாள். அவள் எதை எதையோ அவளிடம் கேட்டாள். கருத்தம்மா, உன்கிட்ட என்ன கேட்டாங்க? கருத்தம்மா பதில் எதுவும் சொல்லவில்லை. சொல்ல முடியவில்லை அவளால். சிறிது நேரத்துக்கு பின் விக்கி விக்கி அழுது கொண்டே சொன்னாள், அம்மா, நான் போக போறதில்ல. சக்கி சட்டென்று பதில் சொன்னாள். இந்த பாரு கருத்தம்மா, நீ என் கண்ணில்ல, அப்படி சொல்லாத. போகாம இருந்தா அவளால் அதை பூராவும் கூறி முடிக்க முடியவில்லை. அவள் போகாதவரை என்ன நடக்கும் என்பது சக்கிக்கு தெரியும். அதை எண்ணித்தான் அவளும் பயந்தாள். அச்சத்தில் ஆழ்ந்துவிடும் சித்திரம் கற்பனையில் விரிந்தது. சக்கியின் நிலை பரிதாபகரமானது. தொண்டை வறண்டால் ஒரு சொட்டு தண்ணீர் விட்டு கொடுப்பதற்கு கூட பக்கத்தில் எவரும் இல்லை. சக்கி அந்த கஷ்டத்தை பொறுத்துக் கொள்வாள். ஆனால் பெண்ணின் வாழ்க்கை நிலைகுலைந்து சரிந்துவிடக் கூடாது. கூடிய விரைவில் அவளை அனுப்பி வைத்துவிட வேண்டும் என்று சக்கி ஏற்கனவே எண்ணியிருந்தாள். ஆமாம், அவள் போய்த்தான் ஆக வேண்டும். கருத்தம்மா, நீ போய் நான் போறேன்னு சொல்லு, போ. சக்கி அவளை தன் உடம்பில் இருந்து தள்ளினாள். அவளை நிர்பந்தித்தாள். ஏசவும் செய்தாள். உனக்கு அந்த துலுக்க பயல பிரிஞ்சிருக்கிறதுக்கு கசப்பா இருக்கோ? நொடி பொழுதில் கருத்தம்மா மனதில் ஒரு தைரியம் பிறந்தது. அவள் வாசலில் நின்று கொண்டு சொன்னாள், நான் போறேன். மீண்டும் தாயும் மகளும் ஆற தழுவிக்கொண்டு ஒரே உடம்பாகிவிட்டனர். இருவரது இதயமும் இரத்த கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தன. கருத்தம்மா செம்மன் குஞ்சுவின் காலில் விழுந்து பாதங்களை இறுக பற்றி பிடித்துக் கொண்டாள். அவன் தன் கால்களை பலவந்தமாக உருவிக்கொண்டு மறுபக்கம் திரும்பி நின்று கொண்டான். சிறிது நேரம் அப்படியே கிடந்துவிட்டு அவள் எழுந்தாள். தாய் அவளை ஆசீர்வதித்து விடை கொடுத்து விட்டாள். எல்லாவற்றையும் மனதில் எண்ணி பார்த்து நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உபதேசித்து வழி அனுப்பி வைத்திருக்கிறாள். பழனி விடை பெற்றுக் கொண்ட போது செம்மன் குஞ்சு பேசவே இல்லை. சந்தோஷத்தில் ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தானே அந்த செம்மன் குஞ்சு அல்ல அவன். அவன் அப்போது அழவும் இல்லை. அவன் ஆளே உருமாறி போய்விட்டான் என்று தோன்றியது. அவன் முகம் வீங்கி சிவந்து கிடந்தது. ரௌத்திர மூர்த்தியாய் மாறிவிட்டிருந்தான் அவன். பத்து பதினைந்து ஆண் பிள்ளைகள் முன்னால் செல்ல பின்னால் அவள் நடந்து சென்று கொண்டிருந்தாள். மகள் செல்கிற காட்சியை காண வெகு பிரயாசையுடன் கையை உயர்த்தி தலையை தூக்கி பார்த்தாள் சக்கி. திடீரென்று அவள் தலை கீழே சரிந்தது. கண்ணீர் சொரிந்த வண்ணம் நல்ல பெண் தலையை தாங்கி பிடித்துக் கொண்டாள். அவ என் மக இல்ல என்று பல்லை கடித்தவாறு அலறினான் செம்மன் குஞ்சு. அக்கா என்று கண்ணீர் விட்டபடி உரக்க கத்தினாள் பஞ்சமி. சக்கியின் அருகே நல்ல பெண்ணும் காளி குஞ்சுவும் நின்று கொண்டிருந்தனர். கருத்தம்மா தன் எதிர்கால வாழ்வை நோக்கி அடியெடுத்து வைத்து நடக்கிறாள். அவளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறதோ? ஒருவேளை அவமானத்திலிருந்து பயங்கரமான ஒரு பொறியிலிருந்து அவள் தப்பிச் செல்கிறாளோ? அவளுடைய நல்வாழ்வுக்காக யாரும் பிரார்த்திக்கவில்லை, அவளும் பிரார்த்திக்கவில்லை. ஒரு கால் பரிக்குட்டி பிரார்த்தித்தானோ என்னவோ? அந்த கடற்கரையில் கருத்தம்மாவை தெரியாதவர்கள் யாரேனும் உண்டா? அவள் இன்று அந்த ஊரை விட்டே செல்கிறாள். ஆனால் அந்த கடற்கரையில் இனிமேலும் அந்த கீதம் கேட்குமா? கேட்கலாம். ஆனால் அதை யார் கூர்ந்து கேட்கப் போகிறார்கள்? அதற்குத்தான் ஆள் இல்லை.